27/2/2025 தேதி அன்னைக்கு சென்னை நீலாங்கரையில் சந்தீப் அவென்யூ அப்படிங்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவங்களுடைய வீட்டில் சில சம்பவங்கள் நடந்து அதில் வீட்டு காவலர்களுக்கும் போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டது. எல்லா டிவியும் டெலிகாஸ்ட் பண்ணாங்க, எல்லா நியூஸ்லேயும் வந்திருக்கும், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற Neelankarai police station inspector Praveen Rajesh அப்படிங்கிறவர் நேற்று திரு சீமான் அவர்களோட வீட்டுக்கு போய் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அனுப்பப்பட்ட சமனை திரு சீமான் அவர்களுடைய வீட்டில் ஒட்டி சார்பு செஞ்சுருந்தாங்க. அதை சீமான் வீட்டில் உள்ள காவலரும் இன்னொரு நபரும் சேர்ந்து அந்த சமனை வந்து கிழிச்சிட்டாங்க. அது வந்து நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் 35(3) ஒரு குற்றம் சுமத்தப்பட்ட நபர் விசாரணைக்காக வேண்டி போலீஸ் ஸ்டேஷனில் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் மேலே திரு சீமான் அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட அந்த ஒரு வழக்கு, அதில் வந்து விசாரணைக்கு ஆஜராகுங்க, ஏன்னா ஏற்கனவே சம்மன் வாங்கலை அப்படின்னு சொல்லி யாரும் மறுத்துட்டாங்க சொல்லி திரு சீமான் அவர்களுடைய வீட்டில் வெளியே இருக்கிற கேட்டில் ஒட்டி சார்பு செஞ்சுருந்தாங்க. அதை அந்த காவலர்கள்லாம் கிழிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்த உடனே J8 Neelankarai police station inspector Praveen Rajesh அப்படிங்கிறவர் நேற்றுக்கு அங்கே போயிருக்கும்போது தான் இந்த சில சம்பவங்கள் நடந்து 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இப்படி ஒரு சட்டப்பூர்வமாக நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸு அந்த வீட்டில் கதவுல ஒட்டியிருக்கும் போது அதை வந்து சீமான் அவர்களை சேர்ந்த அவர் வீட்டில் உள்ள காவலரும் இன்னொரு நபரும் சேர்ந்து கிழிச்சு போடுறது அப்படிங்கிறது சட்டப்படி குற்றம். அதனால் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் நம்பர் 131/2025 சட்டப்பிரிவுகள் 207A, 296B, 351(2) Bharatiya Nyaya Sanhita இந்த சட்டப்பிரிவுகளில் அந்த 2 நபர்கள் மீதும் ஒரு வழக்கு, குற்ற வழக்கு பதிவு செஞ்சு விசாரணைக்காக வேண்டி நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் அவர்கள் நேற்றுக்கு திரு சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அப்போ கதவை திறக்க மாட்டேங்க, விசாரணைக்கு போனால் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவருக்கு சொல்லி பார்க்குறாரு, திறக்கலை. அப்புறம் ஏதோ சத்தம் போட்டு கதவை திறங்க அப்படின்னு சொன்ன பிறகு போலீஸ் உடனே திறக்கிறாங்க. மஃப்டியில் 2 கான்சு போகணுன்னா தள்ளுமுள் நடக்குது. அவர் இவங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாங்க, அல்ல இவங்க அவங்கள கைது பண்ண செய்யப்படுறாங்க, இடையில துப்பாக்கி காமிச்சாங்க அப்படின்னு பல்வேறு பிரச்சனையாக கடைசியில் வலுக்கட்டாயமாக அவரை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் திரு பிரவீன் ராஜேஷ் அவர்கள் கைது செய்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போனாங்க.
அந்த முன்னாள் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் சேர்ந்த திரு அமல்ராஜ் என்ற அந்த காவலர், இந்நாள் காவலர், திரு சீமான் வீட்டில் இருக்கிற காவலர் வந்து .32 பிஸ்டல் ஒன்று வச்சிருந்தார், ப்ளஸ் 20 ரவுண்ட்ஸ் வச்சிருந்தார். அதை வச்சு காமிச்சு மிரட்டினாரு அப்படிங்கிறது சொல்லி அதை வச்சு சுட முயற்சி பண்ணார், நாங்கள் சீஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக Neelankarai police station crime number 132/2005 சட்டப்பிரிவுகள் 121(1), 109, 49 ஆகிய சட்டப்பிரிவுகளில், அதாவது BNS Bharatiya நியாய சங்கீதா உள்ள சட்டப்பிரிவுகளில் மற்றும் ஆர்ம்ஸ் ஆக்டில் சட்டப்பிரிவு 28 மற்றும் 30 ஆகிய பிரிவுகளில் இந்த ரெண்டு நபர்களும் இப்போ இவங்க போய் விசாரிக்க போகும்போது நடந்த தள்ளு முள்ளு, அந்த துப்பாக்கி காமிக்கிறது, அந்த இதில் ரெண்டாவது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து சீமான் அவர்கள் மீது தான் முக்கியமான கம்ப்ளைண்ட்டு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2011 கொடுத்த கம்ப்ளைண்ட் அது. அதில் திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பெண்மணியே வந்து நான் கம்ப்ளைண்ட்டை வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. போலீஸ் ஒன்றும் அதில் பெருசாக நடவடிக்கை எடுக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு கிரேவ் அஃபென்ஸ் மேலே மிக கொடூரமான ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாமே நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க, இப்போ ஏன் போய் மறுபடியும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள எஃப்ஐஆர் டிஸ்சார்ஜ் பண்ணணும்னு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஹைகோர்ட்டில் மாண்புமிகு நீதியரசர் இளந்திரையன் அவர்கள், இல்லை இல்லை, இது வந்து பாலியல் வல்லுறவு வழக்கு, பாலியல் ரீதியான இப்படிப்பட்ட குற்றத்தில் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுங்க, அப்படியே ஏதாவது ஒன்று இருந்தானா காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னா நீதிமன்றத்தில் வச்சு தான் பண்ண முடியுமே தவிர போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணை எதிர்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சம்மந்தமாக தான் இப்போ சமன் அனுப்பி சமன் வாங்காமல் போய் ஒட்டி இந்த சம்பவங்கள்லாம் ஏற்பட்டு நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனில் 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பிரவீன் ராஜேஷ் இன்ஸ்பெக்டர் வந்து வேணும்னே பண்ணுறாரு, யாரோ தூண்டுதலின் பேரில் அல்ல ஏதோ ஒரு முன் விரோதத்தை வைத்து இவர் வந்து சீமான் வீட்டில் போய் இந்த மாதிரி அவர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி வீடு உள்ளே புகுந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி சம்பவம் ஏற்பட காரணமாகிவிட்டார் அப்படி இப்படிலாம் தேவையில்லாமல் அவர் மேலே அலிகேஷன் சொல்கிறாங்க. யார் இந்த பிரவீன் ராஜேஷ்? நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கடந்த மே 21, 1991 நம்ம பாரத முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் தேர்தல் பரப்புரைக்காக வேண்டி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் வந்து பரப்புரை பண்ணுறதுக்காக வேண்டி ஸ்டேஜ் ஏறது போகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குண்டு வெடிப்பு, தனு அவர்கள் மிகப்பெரிய குண்டு வெடிப்பை ஏற்படுத்தி ராஜீவ்காந்தி அவர்கள் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டார். ராஜீவ்காந்தியை சேர்ந்து மொத்தம் 18 நபர்கள் அந்த சம்பவ இடத்தில் கொல்லப்பட்டார்கள், இன்க்ளூடிங் தனு, அந்த அக்யூஸ்ட். அந்த 18 நபர்களில் இறந்த 18 நபர்களில் 9 நபர்கள் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு பாதுகாப்பு பணி அளித்த அந்த நபர்கள், காவல்துறையைச் சேர்ந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ். அதில் 2 பேர், ஒரு எஸ்பி முகமது இக்பால் அப்படின்னு காஞ்சிபுரம் எஸ்பி ஸ்பாட்லேயே இறந்துட்டார். 2 இன்ஸ்பெக்டர் இறந்தாங்க. அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ராஜகுரு அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டருங்க. அந்த ராஜகுரு யார் அப்படின்னா, பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷனில், இப்போல்லாம் பல்லாவரங்கிறது ஒரு இண்டிவிஜுவல் போலீஸ் ஸ்டேஷன், ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. முன்னாடி அந்த பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் வந்து இல்லாமல் ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. ராஜகுரு என்பவர் பல்லாவரம் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வந்தார். அந்த பல்லாவரம் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ராஜகுரு அவர்கள் அன்னைக்கு தேதியில் ராஜீவ்காந்தி அவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி ஸ்ரீபெரும்புதூர் வந்திருக்கும் போது அவர் கடமையை நல்லா ஆற்றுவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ராஜீவ்காந்தியை சுற்றி உள்ள அந்த க்ளோஸ் இன்னர் ரிங்கில் எஸ்பி கூட அவரும் பந்தோபஸ்து நிற்கிறார். குண்டு வெடிக்கிறது, சம்பவ இடத்திலேயே 18 பேர் இருக்கிறாங்க. அதில் இன்ஸ்பெக்டர் ராஜகுருவும் இறந்துட்டார். எஸ்பி, 2 இன்ஸ்பெக்டர், மற்ற எஸ்ஐ மற்றவங்களும் இறந்துடுறாங்க. ராஜீவ்காந்தி அவர்களும் கொல்லப்பட்டார். இந்த ராஜகுரு இருக்காரு, இன்ஸ்பெக்டர் இறந்து போனாரே, அப்போ அவர் இறக்கும் போது அவருடைய மகனுக்கு வயது 15, 9வது படிப்பு முடிச்சுட்டு 10வது போறார். அவர் பெயர் தான் பிரவீன் ராஜேஷ். அந்த பிரவீன் ராஜேஷ் தான் தற்போதைய நீலாங்கரை இன்ஸ்பெக்டர். அந்த மாதிரி குண்டுவெடிப்பில் அப்பா ராஜகுரு இறந்த உடனே இவர் மனதளவில் மிகவும் ஒரு பாதிக்கப்பட்டார். ஒரு நாட்டுக்கு ஒரு முக்கியமான கடமை செய்யும் போது உட்பி பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லப்பட்ட நபருக்கு பாதுகாப்பு போகும்போது அப்பா அப்படி இறந்துட்டாரே அப்படின்னு உடனே இவருக்கே ஒரு மனசில் ஒரு உந்துதல், நம்மளும் பெரியவனான பிறகு ஒரு போலீஸில் சேர்ந்து நம்மளும் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி ஆகி நிறையா பணி செய்யணும் அப்படின்னு ஒரு மனசில் உந்துதல். அங்கே முடிச்சுட்டு மீனம்பாக்கம் பக்கம் அந்த ஜெயின் காலேஜில் பிஏ எல்லாம் முடிச்சுட்டு 2000இல் இவர் டைரக்ட்லி ரெக்ரூட்டட் சப் இன்ஸ்பெக்டராக பணியில் சேர்ந்தார். 2015இல் இவர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக பதவி உயர்வு பெற்றார். அவர் வந்து இப்போ நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர். இப்படி நாட்டுக்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்த ராஜகுரு என்ற இன்ஸ்பெக்டருடைய மகன்தான் திரு பிரவீன் ராஜேஷ் அவர்கள். இவர் இப்போ வேணும்னே பண்ணிட்டாரு, இதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, யாரோ தூண்டுதலின் பேரில் அல்லது அவமானம் ஏற்படுத்துறதுக்காக வேண்டி ஏதோ பண்ணிட்டாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. திரு சீமான் அவர்கள் சமீபத்தில் பெரியார் அவர்களை பற்றி அவதூறாக பேசுகின்றார், தவறுதலாக பேசுகின்றார் அப்படின்னு சொல்லி அவரை பொறுத்த மட்டில் அவர் சில வினாக்களை எழுப்புகிறார். அது அவருக்கு சரிதான். ஆனால் நிறைய பேர் வந்து எப்படி பெரியாரை எப்படி நீங்கள் தப்பாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போராட்டம் நடத்தினாங்க. இவருக்கு எதிர்த்து கண்டனம் தெரிவித்தாங்க நிறைய கட்சிகள். பெரியார் வந்து தமிழ்நாட்டில் சமத்துவத்துக்காக, ஆண் பெண் சமத்துவத்துக்காக, அல்லது ஜாதி மதம் வேறுபாடு இருக்கக்கூடாங்கிறதுக்காக வேண்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அவரை எப்படி நீங்கள் தப்பாக போச்சு அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. திரு சீமான் அவர்கள் வந்து இல்லை, பெரியார் வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தாக்கி பேசின உடனே திராவிட கழகத்தைச் சேர்ந்த நிறைய நபர்கள் இந்த நீலாங்கரை சந்திப்பு அவனையில் உள்ள திரு சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னாடி போய் நாங்கள் மறியல் பண்ண போகிறோம், அவரை சீமான் உள்ளே விட மாட்டோம், அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்லாம் வந்தாங்க. அப்போ இந்த பிரவீன் ராஜேஷ் நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் திரு சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை எல்லாம் செய்து ரோட்டில் மெயின் ECR ரோட்ல இருந்து அந்த சந்திப்பு அவனைக்குள்ள உள்ளே போக முடியாத அளவுக்கு வர்றவங்களெல்லாம் கைது பண்ணி கைது பண்ணி போட்டு சிறந்த பாதுகாப்பை கொடுத்தார். அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இதை விட என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த 25/2/2025, இப்போ நடந்த சம்பவம் 27/2/2025, 25/2/2025 அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் அவர்களுக்கு ஒரு சீக்கிரட்டாக தகவல் வருது. சில நபர்கள் இன்னைக்கு நைட்டுக்குள்ள திரு சீமான் அவர்கள் வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு போட்டு வீடை எரிக்க போகிறாங்க, அவங்க கத்தி மற்ற ஆயுதங்கள் வச்சுக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு அவருக்கு ஒரு சீக்ரெட் தகவல் வருது. பல்வேறு சோர்ஸ் மூலமாக அந்த தகவலை எல்லாம் இவர் வெரிஃபை பண்ணுறார். அப்போ வெரிஃபை பண்ணும்போது ராயப்பேட்டா போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் ஒரு லாட்ஜில் இந்த நபர்கள், இந்த குற்றம் சுமத்தப்பட்ட இந்த மோசமான நபர்கள்லாம் பெட்ரோல் குண்டு வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வருது. ஸோ இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் அவர்கள், இந்த பிரவீன் ராஜேஷ் அவர்கள் பெரிய பாட்டி எடுத்துகிட்டு 4-5 பாட்டி எடுத்துகிட்டு போய் முதல்ல 2 பேரை பிடிச்சி அவங்க சொன்ன தகவல் பேரில் மீதியெல்லாம் பிடிச்சிட்டு அந்த ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டை சேர்ந்த குமரன் என்ற டிங்கர் குமரன் என்பவர் உட்பட மொத்தம் 10 நபர்களை கைது செய்து அந்த 10 பேர்கிட்ட பெட்ரோல் குண்டுகளை அவங்க வச்சிருந்ததை எரியிருக்காண்டி, சீமான வீட்டில் எரியிருக்காண்டி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த பெட்ரோல் குண்டுகளை எல்லாம் கைப்பற்றி அவங்களோட மொபைல் ஃபோனு என்னென்னலாம் பேசுனாங்க, எங்கே யார் யார் கூட பேசுனாங்க அப்படிங்கிற சீஸ் பண்ணி ஒரு ஆட்டோ உட்பட ஒரு 3 மோட்டார் சைக்கிள் மொத்தம் 4 வெஹிக்கிளை கைப்பற்றி உடனடியாக ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட் கொடுத்து இந்த 10 நபர்கள் மீது ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் கிரை நம்பர் 35/2025 அப்படிங்கிற ஒரு குற்ற எண்ணில் செக்ஷன் 61(1), 189, 190 பாரதிய நியாய சங்கீதா அப்படிங்கிறதுலையும் section 25 arms act, section 5 explosive substances act, அதே மாதிரி செக்ஷன் 9 எக்ஸ்ப்ளாசிவ்ஸ் ஆக்ட், இப்படி பல்வேறு சட்டப்பிரிவுகளில் அந்த 10 நபர்கள் மீதும் ஒரு வழக்கு பதிவு செய்து ராயப்பேட்டை இன்ஸ்பெக்டர் கூட ஒப்படைச்சு அவங்கள நீதிமன்ற காவல் கைப்பற்றி அவங்கள ஜெயிலில் இருக்கிறாங்க இப்போ. ஆக 25/2 இந்த 2025 அன்னைக்கு சீமான் வீட்டில் மிகப்பெரிய தாக்குதல் நடக்க இருந்ததை முன்கூட்டியே நல்ல தகவலை சேகரித்து சீமான் வீட்டில் எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்தவர் தான் இந்த பிரவீன் ராஜேஷ் என்ற நீலாங்கரை இன்ஸ்பெக்டர். அவர் எப்படிங்க போய் ஒரு விரோதம் வச்சிருக்க முடியும்? திரு சீமான் அவர்களுக்கும் இவருக்கும் என்ன முன் விரோதம் இருக்கு? இல்லவே இல்லை. போலீஸ் டியூட்டி செய்கிறார். ஒரு நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் ஒட்டிருக்காங்க, அதை கிழிச்சிட்டாங்க அப்படின்னா அது சட்டவிரோதம், 109 BNS பிரகாரம் அப்படின்னு சொல்லி தான் இவர் நேராக போய் விசாரிக்க போகும்போது இந்த சம்பவம் நடந்தது. அதனால போலீஸ் தங்கள் கடமையை செய்தார்கள், அவ்வளோதான். என்ன அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் டாக்ட்ஃபுல்லாக நடந்திருக்கலாமோ? இது வந்து ஒரு சீமான் தானே முக்கியமான குற்றவாளி, இந்த வீட்டில் வந்து கிழிச்சு போட்டவங்க சாதாரணமாக இருந்தால் கூட ஓகே, அவங்க மேலே ஒரு வழக்கு பதிவு செய்து மெதுவாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் டாக்ட்ஃபுல்லாக இருந்து கொஞ்சம் தாமதப்படுத்தி கொஞ்சம் மெதுவாக போயிருந்தோன்னா இந்த அசம்பாவிதங்கள் கூட தவிர்க்கப்பட்டிருக்கும். வழக்கு பதிவு செய்துதான் ஆக வேண்டும், சட்டத்தின் கடமையை செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இன்னும் கொஞ்சம் டாக்ட்ஃபுல்லாக போயிருக்கலாமே அப்படி மட்டும் எனக்கு கூட தெரிஞ்சது. அதே மாதிரி இவர் உள்ள வீட்டுக்குள்ளே விசாரிக்க போகும்போது அந்த அமல்ராஜ் என்ற அந்த காவலரும் இன்னும் கூட இருந்த நபரும் அப்படி அக்ரெசிவாக மூவ் பண்ணி துப்பாக்கி எடுக்கு ஒரு ஷோ காமிக்காம அல்லது ஒரு தள்ளுமுள்ளு நடக்காமல் இருந்திருந்ததுன்னா மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட இதில் கொஞ்சம் இன்னும் டாக்ட்ஃபுல்லாக நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. இதை விட திரு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், ஒரு இளைய தலைமுறையினுடைய ஒரு தலைவராக வந்துட்டு இருக்கிறார். அக்ரெசிவாக ஒரு நிறைய பாயிண்டோட அட்ராக்டிவாக பேசக்கூடிய ஒரு தலைவர் தான். ஆனால் கோபம் மூட்டக்கூடிய வகையில் அல்லது வன்முறைக்கு வித்திடும் வகையில் அவர் எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தாமல் இருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதியாக போற்றப்படுவார். நேற்று கூட அவர் வெளியூர்லேருந்து டிவியில் வரும்போது, என்னது நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் அனுப்பியிருக்காங்களா, நான் வரமாட்டேன்யா, வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் அங்கே தானே இருக்குது, நான் வரல, செய்யற செய் அப்படின்னு சொன்னார். ஆனால் திருப்பி அவர் மனம் மாறி நான் இன்னைக்கு, அதாவது 28/2/2025 இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் நான் அப்பியர் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். சட்டத்தை வந்து நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், ஒரு கட்சியை நடத்துகிறீங்க, வழி நடத்துகிறீங்க, நீங்கள் தான் உங்கள் தொண்டர்களுக்கு சட்டத்தை மதிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தர வேண்டும். நீங்கள் முதலில் சட்டத்தை மதிக்க வேண்டும். இப்போ நீங்கள் வர்றேன்னு சொல்கிறீங்க, ரைட்டு, உங்களுக்கே நல்லா தெரியும். உங்கள் இந்த இதில் ஒரு நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸு கொடுத்தாங்க அப்படின்னா அது ரேப் கேஸ் இல்லை. ரேப் கேஸ்னால் உங்களுக்கு வந்து லைஃப் 20 இயர்ஸ் அல்லது லைஃப் சென்டென்ஸ் அல்லது டெத் சென்டென்ஸ் கூட இருக்குது இப்போ திருத்தப்பட்ட சட்டத்தில். இது ரேப் கேஸ்னால் உங்களுக்கு நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் தர வேண்டிய அவசியம் இல்லை.
நேரடியாக போய் அரெஸ்ட் பண்ணிடலாம். ஆனால் 7 வருடம் வரை சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்பட்ட குற்றத்தில் மட்டும்தான் நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் அனுப்பணும். அந்த நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸில் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் முதல்ல கொடுத்து வித்ரா பண்ணி திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்படி இருந்தாங்கன்னா பிரைமா ஃபேசி மெட்டீரியல் இல்லைன்னா உங்களை விசாரித்த பிறகு உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டிய தேவையே கிடையாதுங்க போலீஸுக்கு. அதுக்கு மேலே போலீஸ் வேணும்னு மெக்கானிக்கலாக வளசரவாக்கம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்துக்கு அனுப்புனாங்கன்னா, மெக்கானிக்கல் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா நீதிபதி அந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து இவரை மெக்கானிக்கலாக ஜுடிஷியஸ் மைண்ட் அப்ளை பண்ணாமல் ரிமாண்ட் பண்ணக்கூடாதுங்க. இப்படி போலீஸு தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணாலும் போலீஸ் மேலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடலாம், டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கலாம் வளசரவாக்கம் போலீஸ் மேலே. அப்போ அதுக்கு மேலே ரிமாண்ட் அனுப்பும்போது அந்த நீதிபதி அந்த மேஜிஸ்ட்ரேட்டு கூட குற்றவியல் நடுவர் அவரை வந்து மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணக்கூடாது, ஜுடிஷியஸ் மைண்ட் அப்ளை பண்ணணும். அப்படி மெக்கானிக்கல் பண்ணனா அவர் மேலேயும் ஹைகோர்ட் வந்து டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கலாம்னு இருக்கு. அதனால் உங்களுக்கு நிறைய பாதுகாப்பு ஏற்பாடு இருக்குது. போலீஸ் வந்து தப்பு பண்ண முடியாது. ஏன்னா உங்களை சார்ந்து நிறைய வழக்கறிஞர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் இந்த வழக்கை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் சட்டப்படியான கடமையை தான் நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் சோ ஆஃப் ஃபோர்ஸு அல்லது ஈகோ, நான் பிரிவினா நீ பிரிவினா யாரும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. திரு சீமான் அவர்கள் போலீஸ் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பார் என்றும் காவல்துறையினர் சட்டத்தை மீறாமல் சரியாக தங்கள் கடமையை செய்வார் என்று நம்புகிறேன். இந்த நீலாங்கரை இன்ஸ்பெக்டர் வந்து பிரவீன் ராஜேஷ் அவர்கள் சட்டப்படியான தனது கடமையைத்தான் செய்தார் என்றுதான் நான் நம்புகிறேன்.